Prize entry match யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா real 11s vs Magic Moment. Real 11s toss win பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. Magic Moment batting. So batsman Prabhu மற்றும் நாகராஜ்.
போட்டி ஐந்து மேட்சை முடித்து தருமாறு நடுவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
முதல் ஓவரை போட பாலாஜி, ஸ்ட்ரைக்கில் நாகராஜ், நான் ஸ்ட்ரைக்கில் பிரபு. இன்னொரு டைம் சொல்லிட்டேன். ப்ரைஸு தகுதி சுற்று. ஃபர்ஸ்ட் பால் ஏக்கர் முயற்சி, ஸ்ட்ரெயிட் லைனில் ஒரு சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் பிரபு. ஒரு 7 அடி இருப்பார்னு நினைக்கிறேன். டாஸ் பால் ஸ்ட்ரெயிட் திசையில் செவுல் அடிச்ச மாதிரி இருந்துச்சு பாலை.
சிறப்பான ஒரு அடி.
அங்கே ஒரு மிஸ்ஃபீல்ட், ரன்னுக்கு முயற்சி இல்லை. Single.
இந்த பந்து
Wide, good line, dot.
Dot ball.
ஆளுக்கு பாலுக்கு சம்மந்தமே இல்லாமல் போட்டுனுக்கிற. Slower one, dot ball.
Dot ball.
So பேட்ஸ்மேனே எதிர்பார்க்கல. லெக் பைங்க, லெக்கில் இல்லைனா ஸ்டிக்கிலே விழுந்திருக்கும். சிங்கிள். ஸ்லோயர் ஒன், செம்மையாக போடுறாருங்க. 6 பாலும் 6 விதமாக போடுறாரு Balaji. Single over. So first ஓவருக்கு 5 ரன் ஃபார் மேஜிக் மூமெண்ட். ரெண்டாவது ஓவரை போட பரத், ஸ்ட்ரைக்கில் பிரபு. ஃபர்ஸ்ட் பால் ஸ்ட்ரெயிட் திசையில் கண்டிப்பாக அது 6, ஃப்ளாட்டாக ஒரு 6. Good shot from Prabhu. So bowler card change பண்ணியிருக்காரு. ஒரு டாப் எட்ஜ், கேட்சுக்கான வாய்ப்பா?
மீண்டும் ஒரு அடி.
நல்ல டேக்கனாங்க. பவுலர் கம்பேக், ஒரு ரிவெஞ்ச் எடுத்திருக்காரு பரத். விக்கெட்டை வெளியேறாரு பிரபு. New batsman Muni. Across dot. அக்ராஸுங்க, எல்லா பாலுமே அக்ராஸுக்கே போகிறாரு. அங்கே கேப்பில் நல்ல ஃபீல்டு அங்கே கார்த்தி.
சிறப்பான ஒரு தடுப்பாட்டம்.
2 ஓட்டங்கள். ஸ்ட்ரெயிட் திசையில் பட்டார் பட்டார் பட்டார்னு கேட்குதுங்க.
சிறப்பான தடுப்பாட்டம்.
பட்டாசு மாரி வெடிக்குது பாலு. சிங்கிள். ஸ்ட்ரெயிட் திசையில் நல்ல ஃபீல்டு. Single over. So 2 ஓவருக்கு 15 ரன் அடிச்சிருக்காங்க மேஜிக் மூமெண்ட். மூணாவது ஓவரை போட again Balaji. First ball across.
சிறப்பான ஒரு அடி. நிச்சயம் 4.
அங்கே ஆளே இல்லை, கண்டிப்பாக ட்ராவல் ஆயிரும்.
உள்ள இருக்கிற வண்டியை கொஞ்சம் எடுத்துருப்பா நண்பா.
So boundary, good shot from Nagaraj. Slower one, dot. Bowler comeback. அதே லைன் பட்டு கொஞ்சம் ஸ்பீடில் டாட்.
சிறந்த ஒரு பந்து வீச்சு, பந்து டாட்.
ஒரு டாப் எட்ஜ், பேக் திசையில்.
சிறந்த ஒரு தடுப்பாட்டம். இப்பந்திற்கு
நல்ல ஃபீல்டுங்க அங்கே. Backup Ramdas single. Step out பண்ணி கண்டிப்பாக அது ஆறா.
சிறந்த ஒரு அடிங்க. இப்பந்திற்கு
ஸோ அங்கே ட்ரை பண்ணியிருந்துக்கலாம். ஸோ இங்கே சிக்ஸு கொடுத்துருக்காங்க லைனில்.
நடுவர் 6.
குட் ஷாட்டுங்க, பட்டான்னு வந்துச்சு முனி.
இப்பந்திற்கு 6.
இங்கே ஒயிட் ப்ளஸ் அவுட் டேரக்ட் hits.
நடுவர் உதிரிகள் மூலம் ஒரு ஓட்டம்.
இங்கே ஒரு முறையீடு. குட் ஷாட், வானத்துக்கே போயிட்டு வந்திருக்கு. நல்ல டேக்கு நாங்கள். முத்து விக்கெட்டை வெளியேறார் நாகராஜ். ஓவர். ஸோ 3 ஓவருக்கு 28 ரன் அடிச்சிருக்காங்க மேஜிக் மோ.
3 ஓவர் முடிவில் மேஜிக் மூமெண்ட்
நாலாவது ஓவரை போட தென்னரசு. ஃபர்ஸ்ட் பால் ஸ்ட்ரைட் திசையில் கேட்சுக்கான வாய்ப்பா. அங்கே ஒரு மிஸ்ஃபீல்ட். அங்கே ஒரு நல்ல சேவுங்க. அங்கே நல்ல ஒரு backup. 2 run. Top edge, keeper விரட்ட ஒரு சிங்கிள். அக்ராஸ் அங்கே பாடி அட்டாக். ஐயோ, அடிச்சிருந்தா அவுட்டுங்க.
லங்கேஷ் மூலம் ஒரு ஓட்டங்கள்.
ஸ்டெப் அவுட் பண்ணி அங்கே.
சிறந்த ஒரு தடுப்பாட்டம்.
ஸோ கேட்ச் மிஸ்ஸு.
இப்பந்திற்கு எத்தனை ஓட்டங்களை பெறும்?
ஸோ அங்கே ஒரு மிஸ்ஃபீல்டு பண்ண உடனே 2 ரன் புஷ் பண்ணிடுறாங்க. 2 ரன்.
இப்பந்திற்கு 2 ஓட்டங்கள்.
பவுலர் நல்லா போட்டுன்னு இருக்காரு, ஒத்துழைப்பே தரமாட்டேங்கிறாங்க ஃபீல்டிங்லாம். ஸ்டெப் அவுட் பண்ணி பேக் திசையில் நல்ல ஃபீல்டுங்க ராம்தாஸ்.
சிறந்த ஒரு தடுப்பாட்டம்.
சிங்கிள்.
இப்பந்து
வாட்டியா பாலுங்க, டாட் பால்.
சிறந்த ஒரு பந்து வீச்சு.
ஸோ ஓவர் முடியுது. 3 ஓவருக்கு 35, சாரி 4 ஓவர் கம்ப்ளீட் ஆகிருக்கு.
கீப்பர் ரெண்டு பால் போலாமா? கீப்பர் ரெண்டு பால் வாங்க.
35 ரன் அடிச்சிருக்காங்க மேஜிக் மூமெண்ட். அஞ்சாவது ஓவரை போட ஆனந்த், ஸ்ட்ரைக்கில் முனி. Keeper close.
முதல் பாதி இறுதி.
First ball across அங்கே
சிறந்த ஒரு அடிங்க. இப்பந்திற்கு 6 ஓட்டங்கள்.
6, கண்டிப்பாக 6. கரெக்டாக பிக் பண்ணார் முனி. அகெயின் அக்ராஸ் இங்கே கண்டிப்பாக பவுண்ட்ரிங்க.
சிறந்த ஒரு அடிங்க.
தடுப்பாரா ராம்தாஸ்?
இப்பந்திற்கு
நல்ல ஃபீல்டிங்க லாஸ்ட் மினிட்ல ராம்தாஸ் புயல் வேகத்தில் போய் தடுத்தார். 2 ரன்.
2 ஓட்டங்கள்.
அகெயின் அக்ராஸ் இந்த ball body attack, dot ball. Step out பண்ணி ஐயோ கேட்சுங்க வாய்ப்புங்க.
சிறந்த ஒரு தடுப்பாட்டம்.
நல்ல ஃபீல்டு.
இப்பந்திற்கு
ஸோ அங்கே 1 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
விக்கெட்.
அக்ராஸ் போல்டுங்க, ஸ்டிக்லேயே பட்டு இருக்கு.
பால் விக்கெட்.
எட்ஜுன்னு நினைக்கிறேன்.
டாப் எட்ஜ், பவுலரே லிவிட் கேட்டிருக்காரு. Caught and bowled, wicket. So 5 over complete ஆகுது. ஸோ 5 ஓவருக்கு 43, 44 டார்கெட் ஃபார் ரியல். 45 டார்கெட்டு, ஒரு ரன் கம்மியாக சொல்லிட்டாங்க கமிட்டியில்.
யாரு சொல்றேன்?
30 பாலுக்கு 45 ரன் விளாட்ணும். மேஜிக் மூமெண்ட் ஃபீல்டிங் வந்துட்டா. ஃபஸ்ட் ஓவரை போட பிரபு, ஸ்ட்ரைக்கில் ஆனந்த். குட் ஷாட் அங்கே மடார் முட்டு
அடிக்கப்பட்ட பந்து 6.
பட்டாசு மாரி வெடிச்சுங்க.
சந்தித்த முதல் பந்து 6.
ஃபஸ்ட்டு பாலே ஆறோட ஸ்டார்ட் பண்ணுறாரு ஆனந்த்.
சிறப்பான ஒரு அடிப்பா ரியல் 11.
ஏக்கர் லைன் ஆஃப் திசையில் மிஸ்ஃபீல்டு, பவுண்ட்ரிங்க.
மீண்டும் ஒரு சிறப்பான தடுப்பாட்டம். 4. நிச்சயம் 4 பா.
லக்கிலி பவுண்ட்ரி ஆனந்த்.
எங்களுக்காக அங்க பந்துகளை
இந்த பாலும் பெரிய ஷாட் முயற்சி, Bowler comeback dot.
டாட் பால்.
Top எட்ஜ், வானுயர் சென்ற பந்து.
மீண்டும் ஒரு சிறப்பான அடி. ஒன்றே இரண்டா விக்கெட். சூப்பர் கேட்ச்.
நல்ல ஒரு டேக் அண்ட் விக்கெட்டாக வெளியேறார் ஆனந்த். இந்த சைட்லேருந்து எங்கேயோ ஒரு புகையை கிளப்பி விட்டுருக்காங்க. கிரவுண்டு ஃபுல்லாக புகையாகவே இருக்குது, சூழ்ந்து கிடக்கு. New batsman Bharath,
ஸ்டேஜான கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
defence mind dot. Good shot. அங்கே ரன்னுக்கான வாய்ப்பு இல்லை, டாட் பால், ஓவர். ஸோ 2 பாலுக்கு 10 ரன் கொடுத்தாரு.
எடுத்துருக்காரு.
மீதி 4 பால் டாட்டா வீசியிருக்காரு. ரெண்டாவது ஓவர் முதல் பந்து, ஸ்ட்ரைக்கில் ஆகாஷ். ஃபர்ஸ்ட் பால் அக்ராஸ், அங்கே கையிலே போய் சிக்கிருக்குங்க. முதல் பந்திலே விக்கெட்டாக வெளியேறாரு Akash.
சிறப்பான ஒரு கேட்ச் பா, wicket.
Good bowling.
சிறந்த
New batsman AK, bowler Udaya. விட்டு தட்ட முயற்சி, ஒரு dot.
Captain.
What a ball, dot. Across. 3 பாலுமே தொடர்ச்சியாக டாட் வீசியிருக்காரு.
சிறப்பான பந்து வீச்சு. மீண்டும் ஒரு Dot ball.
Arctic dot. So தரையோட தரையாங்க பாலு. டாட் அகேன் டாட்டுங்க. செலப்ரேஷன் கொடுக்குறாரு பவுலர் உதயா.
விக்கெட் சூப்பர் ஓவர்பா உதயண்ணா.
ஸோ மைண்டடாக போட்டுருக்காருங்க உதயா. 6 பாலுமே டாட்.
மெய்டன் விக்கெட். ஒரு Wicket maiden.
So 2 ஓவருக்கு அதே ரன் 10. 18 பாலுக்கு 35 ரன் விளாட்ணும் ரியல் 11s. மூணாவது ஓவரை போட்டு முன்னி, ஸ்ட்ரைக்கில் பரத். ஃபஸ்ட்டு பாலு விக்கெட் முறையீடு, டாட். அங்கே ஒரு டாப் எட்ஜ், கேட்சுக்கான வாய்ப்பு.
சிறப்பான ஒரு அடி,
நல்ல டேக்கன், ப்ரெஷரை போடுறாங்க magic moment.
விக்கெட். சிறப்பான
New batsman Babar Azam. Toss ball.
சிறப்பான ஒரு அடி. இந்த
ஸோ இங்கே ரெண்டு பேர் ஒரு முறையீடு பண்ணி கேட்ச் விட்டுருக்காங்க. சிங்கிள் மட்டும் ஓடி எடுக்கிறாங்க. ஸோ பாபர் அசத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லைஃப்பை கொடுக்குறாங்க. என்னவா மாறுன்னு சொல்லிட்டு பின்னாடி பார்க்கலாம். லோ புல்டாஸாக கன்வெர்ட் பண்ணி லெக் திசையில்
சிறப்பான தடுப்பாட்டம். இந்த பந்திற்கு ஒன்றா இரண்டா?
சிங்கிள். லோ புல்டாஸ் சரியாக பிக் பண்ணாருங்க அங்கே. கண்டிப்பாக அது 6. வேற லெவல் ஷாட் பாபர் அசம்.
நிச்சயம் ஆறுபா. சிறப்பான ஒரு அடி, நிச்சயம் ஆறு.
அவருக்கெல்லாம் லைஃப்பை கொடுக்காதீங்க.
அந்த பந்தை கொஞ்சம் எடுத்து போடுமாறு.
சுவிட்ச் முயற்சி, டாப் எட்ஜ் நல்லா டேக்கணுங்க அங்கே.
விக்கெட். சிக்ஸர் பிளேயரை விக்கெட் எடுத்துள்ளார் முனுசாமி.
முடிச்சுட்டு இருக்காங்க பாபர் அசத்தை. பவுலர் கம்பேக் முனி. 3 ஓவருக்கு 18, 12க்கு 27.
4 விக்கெட்
அந்த மேட்ச் ஓவரை போட உதயா ஸ்ட்ரைக்கில் AK. First ball good shot, straight திசையில்
இந்த பந்திற்கு.
சிங்கிள். நியூ பேட்ஸ்மேன் கார்த்தி ஸ்ட்ரைக்கில். ஓ, வித்தே கொடுக்காத பந்து.
சிறப்பான தடுப்பாட்டம் இந்த பந்திற்கு.
ஸோ இங்கே ஸோ அகைன் ஒரு லைஃபுங்க கார்த்திக்கு. ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்.
இந்த பந்திற்கு 2 ரன்கள் மட்டும்.
2 ரன். 10க்கு 24.
வேப்பனத்தமணி.
ஸ்ட்ரைட் திசையில் அகைன் 2 ரன்.
இந்த பந்திற்கும் 2 ரன்.
டாப் எட்ஜ் இங்கே தட்டி விட்டு சரியான கேட்சுங்க. ஐயோ என்னங்க இது, கால் பிடிச்சிக்கிச்சுன்னு நினைக்கிறேன்.
பாத்துனா பாத்துனா விக்கெட். சிறப்பான
New batsman Parthiban good shot அங்கே ஆஃப் திசையில் நல்ல ஃபீல்டு. 2 ரன். அக்ராஸ் டாட்டுங்க, தேவையான ஒரு டாட். ஸோ நல்லா போட்டுருக்காருங்க ஓவர் உதயா.
டாட் பால்.
2 ஓவருமே.
6 பந்துகளுக்கு டோட்டல் சாரி 6 பந்து டோட்டல் ஸ்கோர் 25.
6க்கு 25. தப்பு தப்பாக சொல்லாதீங்க.
6 பந்து.
ஸோ ரன்னு 25, 4 ஓவர். 6 பாலுக்கு 20 ரன் விளையாடணும். ஸோ என்னவாக மாறும் மேட்ச்? 3 பாலை பிடிச்சி அடிக்கணும். ஸ்ட்ரைக்கில் ஏகே. ஃபஸ்ட் பால் அக்ராஸ் தரையோட தரையா ஒரு அஞ்சாங்கல். ஸோ 1 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். 5க்கு 19. அக்ராஸ் ஆளே இல்லை.
இந்த பந்திற்கு 4 நிச்சயம் 4
தேவையான ஒரு பவுண்ட்ரி பார்த்திபன் பேட்ல இருந்து.
4 பந்துகளுக்கு 15.
4க்கு 15. ஸ்ட்ரெயிட் திசையில் நல்ல ஃபீல்டிங். 2 ரன். 3க்கு 13. அக்ராஸ்.
இந்த பந்திற்கும் 4.
அங்கே ட்ராவல் ஆகுமா?
கன்ஃபார்மா 4. என்ன ஆனாலும் தடுக்க முடியாது.
தேவையான ஒரு பவுண்ட்ரிங்க.
4.
ஸோ 2க்கு 9. ஸோ பவுலர் சேஞ்ச் ஆகிருக்காரு நாகராஜ். அந்த 2 பாலை போட. மேட்ச் பால். ஐயோ, தரையில் அடிச்சாருங்க பேட்டை. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டுங்க. மேட்ச் ஒன் சைடாக வந்துருச்சு. சேஃபாக உள்ளே போட்டால் மேட்ச் வின் பண்ணுவாங்க மேஜிக் மூமெண்ட்.
வந்து ஒரு விக்கெட்.
ஸோ 1க்கு 8.
ஒரு ரன், ஒரு விக்கெட். ஒரு பந்து.
சேஃபாக போட்டிருக்காரு. Dot.
Over.
Match win by Magic Moment.